பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்திக்கலாம். இது கூடவே 2 கப் அளவுக்கு தண்ணி. வெல்லம் முழுசாக கரையிட்டோம். வெல்லம் பாருங்கள் முழுசாக கரைஞ்சிச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருவோம். பேனில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சூடாமல் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். குறைவான தீயில வச்சு நெய்யில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவலை வதக்கிக்குவோம். அவல் பாருங்கள், லோ ஃப்ளேம்லேயே நான் நல்லா பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா 3/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்திட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே இதையும் நம்ம வதக்கி விட்டுக்குவோம். அவல் பார்த்தீங்கன்னா முக்கால் பதத்துக்கு வதங்கும் போது நான் இதை கூட தேங்காய் சேர்த்திட்டேன். இப்போ பாருங்கள், தேங்காய் இதை கூட சேர்த்துட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நான் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பாவு இதில் சேர்த்திக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு இதை கலந்து விட்டுருவோம். வெள்ளைப்பாகுலேயே பார்த்தீங்கன்னா தேங்காய் அவலும் குக் ஆயிரும். 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிட்டேன். பாருங்கள், அந்த வெள்ளைப்பாகு பார்த்தீங்கன்னா அவலும் தேங்காயும் பார்த்தீங்கன்னா நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சு பாருங்கள். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா முந்திரியும் பாதாம் பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்திக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஏலக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்திட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அவல் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக குக் ஆயிடுச்சு பாருங்கள். நம்மளுக்கு ஒரு ஸ்வீட் ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். வீட்டில் அவலும் தேங்காய் இருந்தால் இது போல் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கிற சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.